போன சைனில் போட்டுக்கோங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த ஒரு சில நாட்களாக எமது புதிய காத்தான்குடி அல்-அக்ஸா வட்டாரத்தினுடைய லேடிஸ் மார்க்கெட் வீதி காப்பட் வீதியாக வேலை நடைபெற்று கொள்கின்ற வர வேலை நடைபெற்று கொண்டு வருகின்ற வேளையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வடிகான்களுக்கு மழை நீர்களை வடிந்தோடுவதற்கான குழாய்கள் வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு வந்த வண்ணம் அந்த பகுதியினுடைய நகரசபை உறுப்பினர் என்ற வகையிலே என்னை தொடர்பு கொண்டு இதற்கான ஒழுங்குகளை செய்து தரும்படி வேண்டுகோள் விடுத்ததுக்கு அமைவாக அந்த பகுதியிலுள்ள மக்களோடு நானும் இணைந்தும் அவங்களுக்கு துணையாக இருந்து அவர்கள் அந்த பட்டை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி மட்டக்களப்பு ஆஞ்சநேயர் ஹார்ட்வேர் நிறுவனத்தில் தொடர்பு கொண்டு அந்த நிறுவனத்தில் அந்த ஆறு இன்ச்சு கல்வனைஸ் பைப்பினுடைய விலகுகளை அதில் உள்ள அந்த பகுதியில் உள்ள ஒரு சில மக்கள் எடுத்திருந்தார்கள். அந்த பட்டையினுடைய விலைகள் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த பட்டைக்கான விலைகள் மதிப்பீடு செய்யப்பட்டு ஆஞ்சநேயரால் அந்த விலை மதிப்பீடுகள் கொடுக்கப்பட்டது. அதுக்கு அமைவாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் பத்து பட்டைகளை முதற்கட்டமாக வாங்குவதற்காக வேண்டி ஒரு பட்டை முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாய் படி ஆஞ்சநேயர் ஹார்ட்வேர் அவங்களோட சொந்த அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு மூ மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் வங்கிக்கு ஆஞ்சநேயர் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாவை அப்பகுதியில் அந்த குழாயை பெறுகின்ற மக்கள், அதே போன்று இந்த காசை எங்களுடைய சகோதரர் ஆசிரியர் முஹர்ரம் சார் அவர்கள்தான் அவர்கள் அந்த ஆஞ்சநேயர் அக்கௌண்ட்டுக்கு அந்த காசை பேங்க் டிபாசிட் பண்ணியிருந்தார்கள். அதற்கு அமைவாக ஆஞ்சநேயர் ஹார்ட்வேர் நிறுவனத்தினால் அவங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்களுக்காக வழங்கப்பட்ட பில் வந்துட்டு இந்த அறிக்கை வந்துட்டு முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாய் படி ஆஞ்சநேயர் ஹார்ட்வேரால் மூணு லட்சத்து பதினையாயிரம் ரூபாய் அதுக்கான பில்லுகளும் வழங்கப்பட்டு அதற்கான குழாய்களும் ஓரிரு நாட்களுக்கு முன்பு அப்பகுதியில் உள்ள எங்களுடைய சகோதரர் வெஸ்டர் ஹாஜியார் அவர்கள் அந்த குழாயை வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் ஊடாக பாரமரித்து இந்த பகுதியில் அந்த குழாயை பதிக்கின்ற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போதிலும் ஒரு சில காத்தான்குடி என்எஃப்ஜிஜியினுடைய அல்-அக்ஸா வட்டாரத்தினுடைய உறுப்பினர் பர்சாத் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த குழாய் ஊடாக மோசடி நடைபெற்றிருப்பதாகவும் அதில் களவு செய்திருப்பதாகவும் ஒரு பதிவொன்றை போட்டிருந்தால் வேதனைக்குரிய ஒரு விடயமாக அது காணப்பட்டது. அவ்வாறு எந்த மோசடிகளும் இந்த வேலை தொடர்பில் நடைபெறவில்லை என்பதனை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மீண்டும் இமாசா ஹார்ட்வேரில் அந்த குழாய்கள் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு இருப்பதாக சொன்னார். நாங்கள் இமாசா ஹார்ட்வேருக்கும் சென்று அதனுடைய விலையை எடுத்துக்கொண்டு மட்டக்களப்பு ஆஞ்சநேயர் ஹார்ட்வேருக்கு நாங்கள் இன்று காலையில் நாங்கள் இந்த இருக்கிற சகோதரர்கள் அனைவரும் நாங்கள் சென்றிருந்தோம். சென்று இந்த இமாசா ஹார்ட்வேரை நாங்கள் பில் கொட்டேஷனையும் வந்துட்டு அவங்களுக்கு காட்டி இந்த இமாசா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இமாசா ஹார்ட்வேர் அந்த பட்டை எங்களுக்கு தருவதாக சொல்லியிருந்தார்கள். அப்போ அதை நாங்கள் ஆஞ்சநேயர் ஹார்ட்வேருக்கு காண்ட போது உடனடியாக சொன்னார், எங்களுக்கு அந்த பட்டை கொழும்புல இருந்து வந்துட்டு வந்த விலை வந்துட்டு எங்களுக்கு இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஆஞ்சநேயர் நிறுவனம் நாங்கள் கொழும்புல கம்பெனியில் நாங்கள் வந்துட்டு நாங்கள் எடுத்திருக்கின்றோம் வந்துட்டு. ஆகவே இதை காத்தாங்குடிக்கு நாங்கள் எம் எஸ்எம்ஆர் டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் இதை காத்தான்குடி கொண்டு வர்றதுக்கு பத்து பாருக்கும் வந்துட்டு ஆயிரம் ரூபா படி பத்தாயிரம் ரூபா எங்களுக்கு இதில் போட்டிருக்கார்கள். ஆகவே கொழும்புல ஏற்றின கூடிய சேர்த்து எங்களுக்கு முப்பதனாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் எங்களுக்கு இது கோஸ்ட் ஆகுது. அதை நாங்கள் முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு தான் உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கின்றோம். இதை விட முப்பத்தோராயிரத்து முப்பத்தோராயிரத்தி ரூபாய்க்கு நாங்கள் தந்திருக்கின்றோம். இதை விட குறைய இமாசா ஹார்ட்வேர் தருவோம் என்று சொன்னால் அவரிடம் நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய பட்டையை நீங்கள் மீள தாருங்கள். தருகின்ற பட்சத்தில் உங்களுடைய மூணு லட்சத்து பதினையாயிரம் ரூபாய் காசையும் தருவதாக சொல்லியிருந்தார். அப்படித்தானே? ஆ மூணு லட்சத்து ப பதினையாயிரம் ரூபாய் காசையும் தாரம் என்று சொல்லியிருந்தார். அதுக்கு அமையவாக இமாசா ஹார்ட்வேருக்கு நாங்கள் சென்று அந்த பை பத்து பட்டைக்கான காசுகளையும் நாங்கள் கட்டிவிட்டு, இது வந்துட்டு இந்த இருக்கிற அட்ரஸ் வந்துட்டு கொழும்பு ஆஞ்சநேயர் அந்த ஆஞ்சநேயர் இந்த அட்ரஸுக்கு தான் இந்த இந்த அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லி தந்திருந்தாங்க. இதை நாங்கள் இமாசா ஹார்ட்வேரில் கொடுத்து கொழும்பு ஆஞ்சநேயர் ஸ்டோர் ரூமுக்கு வந்துட்டு இதை அனுப்ப சொல்லி வந்துட்டு அந்த காசை நாங்கள் இதில் கொடுத்திருக்கின்றோம். மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் காசையும் வந்துட்டு எங்களுக்கு ஆஞ்சநேயர் நிறுவனம் வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணிக்காக இந்த வேலை திட்டங்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எவ்வித ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் யாருடைய பொதுமக்களுடைய காசையும் அனாவசியமாக நாங்கள் இதில் கொள்வனவு செய்யவும் இல்லை. இந்த இருக்கின்ற சகோதரர் அவர்களும் இந்த வீதியில் உள்ளவங்க அவங்களுக்கான பட்டைகளுக்கான காசுகளை அவங்களாக போட்டு வந்துட்டு நேரடியாக அந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு தான் இந்த கொள்வனவை அவங்க செஞ்சிருந்தாங்க. இந்த வேலைகள் நடைபெற்றிருந்தவர்கள் இவ்வாறான அபாண்டங்களை சுமத்தாமல் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு விஷயங்கள் தெரிந்ததுக்கு பின்புதான் நாங்கள் என்ன செய்வோம், ஒரு விஷயத்தை இந்த வலைத்தளம் ஊடாக நாங்கள் இதை பதிவிட வேண்டும். அப்படி எங்கேயாவது குறைய இருந்தால் வியாபாரம் என்பது ஒவ்வொரு கடைகளில் ஒவ்வொரு நிறுவனங்களில் ஒவ்வொரு சாமானுக்கேற்ற விலைகள் வந்துட்டு ஒவ்வொரு ஆட்களும் விற்பாங்க. அதில் ஒரு பிக்சட் விலை உண்டு, எங்கேயும் இல்லது. அந்த வகையில் வியாபார போட்டி வந்துட்டு காத்தாங்குடியில் ஒரு விலை, மட்டக்களப்பில் ஒரு விலை, கல்முனையில் ஒரு விலை, கொழும்புல ஒரு விலை வந்துட்டு காணப்படும். ஆனால் இவ்வாறான பைப்களுக்கு ஒரு பிக்சட்டான விலைகள் இல்லாத போதுதான் அவங்களுக்கு கட்டுமான விலையைத்தான் அவங்க எங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. ஆகவே அந்த பைப்பை ஆஞ்சநேயர் நிறுவனத்துக்கு நாங்கள் காலையில் சென்று அதை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்து அந்த காசையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். வந்துட்டு அல்லாஹுக்காக வேண்டி இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான பதிவுகளை வலைத்தளங்களில் விடாமல் இந்த மக்களுடைய வேலைகளை செய்வதற்கு நீங்களும் ஒத்துழைசாயாக இருக்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பகுதியில் உள்ள மக்களுடைய கருத்தை நீங்கள் என்ன செய்யலாம், கேட்கலாம். வந்து நிதிகளை யாரும் இந்த பகுதியில் வட்டார மெம்பர் என்ற ரீதியில் இந்த பட்டைக்கு கொள்வனவு செய்வதாக யாரிடம் போய் நான் ஒரு ரூபா காசு அது நான் கொள்வனவு செய்யவும் இல்லை. அந்த பட்டை கொள்வனவு செய்வதற்கான காசோலையில் காசு காசையோ பேங்குக்கு நான் வைப்பிட செய்யவில்லை. இந்த இருக்கின்ற சகோதரர் அவ்வளவு தான் அதற்கான காசை சேகரித்து அந்த கொள்வனவை செய்திருந்தார்கள். இவர்களிடமும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க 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 இப்படி வாங்க.
வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க, எல்லாரும் செய்ய தேவையான ஆட்கள் தான்.
லே புதிய காத்தான்குடி லேஸ் லேடிஸ் மார்க்கெட் ரோடு தொடர்பான முறையில் ஏற்கனவே இன்ஜினியர் எப்படின்னு சொன்னாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பட்டையை விடு விடுங்கன்னு சொல்லி நாலஞ்சு பட்டை ஒரு வீட்டுக்குன்னு சொல்லிங்கன்னு போட்டு.
வாங்க சார், வாங்க இங்கே வாங்க, வாங்க இங்கே வாங்க சார், வாங்க வாங்க.
அப்புறம் இன்ஜினியர் வந்து சொன்னார், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பட்டையை விட இயலாது, ரெண்டா ரோட்டு நினைக்காது, நீங்கள் பைப்பு செய்ய இயலாது, நீங்கள் பத்து பத்து வீடு எட்டு வீடு சேர்ந்து ஒரு லைனை கொடுங்கன்னு சொன்னார்.
பைப்பில்
இப்போ எத்தனை அடி வாறு பைப்பு கொடுக்கணுமெண்டா ஆரஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆரஞ்சு கொடுக்குறதுக்கு எத்தனை லைனுன்னாங்க, ஒரு பத்து குழாய்க்கு காசு தாரத்துக்கு பத்து பேராக்கள் எல்லாம் ஒழுங்கு பண்ணாங்க. அப்போ அந்த அந்த ஒழுங்கையில் உள்ள ஆக்கள் பத்து பத்து பேரை கொண்டு ஜாயின் பண்ணி அப்போ முஹர்ரம் சேர்கிட்ட தான் அந்த காசை கொண்டு கொடுக்குறதாகவும் நாம் பட்டையை கொள்முதல் பண்ணுறதா அங்கே மசூரா எடுத்து செஞ்சோம். செஞ்சுட்டு போகக்குள்ள இப்போ எங்களுக்கு அந்த சித்தாரா ராசிகர் கம்யூனிகேஷன் அவர் இதில் தண்ணி ரோ கான் தண்ணி உடைஞ்சி ரோட்டால் தண்ணி யூஸ் பண்ணதால் பிஹெச் வந்து உடனடியாக இதை நீங்கள் பிளாக் பண்ணணும், இல்லாட்டி நாங்கள் இப்போ வழக்கு போட போகிறோம்னு ஒரு அடியாக நின்றுட்டாங்க. அப்போ எங்களுக்கு உடனடியாக அந்த பட்டையை எடுத்து இதுக்கு கனெக்ஷன் கொடுத்தே ஆகணும். எடுத்துக்காக வண்டி இப்போ எங்கே இருக்குன்னு விசாரிச்சுன்னு சொன்னால், ஆ எங்கே இருக்குன்னு விசாரிச்சுன்னு சொன்னால் ஆஞ்சநேயர்கிட்ட இருக்குன்னு சொன்னால், அப்போ ஆஞ்சநேயர்கிட்ட யாரை வச்சு தொடர்பு கொள்ளலாம்னு கேட்டால் மிஸ்டர் ரவுஃபை வச்சு தொடர்பு கொள்வோம் மட்டும் மசூரா எல்லாரும் சொன்னாங்க.
கம்மாய்க்கு வந்து ரோடு தோண்டது உடைஞ்சது, ரோடு தோண்டக்குள்ள
அப்போ ரவுஃபை வச்சு ரவுஃபிட்ட கண்டக்ட் பண்ணி கேட்குற நேரம் ரவுஃப் சொன்னார், இன்ன இடத்துல பட்டை இருக்குதான், நீங்கள் விலையில பேசி தீர்மானித்து கொள்ளுங்கன்னு சொன்னார்.
நீங்கள் நீங்கள் சரியா வந்து
அதுக்கப்புறம் நாங்கள் அவரோட கண்ட ஆஞ்சநேயரை கண்டக்ட் பண்ணது பிறகு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டிரான்ஸ்போர்ட்டோட காத்தாங்குடிக்கு கொண்டு வந்து தருவதாக அவங்க வாக்களித்தாங்க.
வாங்க வாங்க.
அதுக்கு பிறகு பத்து பட்டைக்கும் மூணு லட்சத்தி பதினாயிரம் ரூபா நாங்கள் மக் மக்கள் வங்கிக்கு காசு எல்லாட்டையும் கலெக்ஷன் பண்ணி வாங்கி கொண்டு போய் டிபாசிட் பண்ணது பிறகு
மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் எப்படி வாங்குனீங்க, எப்படி எடுத்தீங்க, அந்த அந்த அதை சொல்லுங்க.
எல்லா மக்களும் விரும்பியும் கூட தந்தாங்க.
ம்
ஓ, இந்த ஏரியாவில் எத்தனை பேர் இருக்காங்க, எப்படி
அந்த கணக்கு எடுக்குவோம் நாங்கள்.
இல்லை இல்லை எப்படி சொன்னாங்க?
பத்து பட்டு பத்து பட்டு பத்து பட்டு
பத்து பட்டைக்கு இந்த ஏரியா மக்கள் இவ்வளவு இவ்வளவு
இதில் இதில் எத்தனை வருது?
இவர் சொல்லுவார். நானும்
முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா படி பத்து பட்டைக்கும் காசு எடுத்து அப்ப அந்தந்த ஒழுங்கையில் உள்ள ஆட்களை தான் நாங்கள் அடையாளப்படுத்தினோம். உங்களுக்கு எத்தனை பேர் அடையாளப்படுத்தி அந்த காசு வாங்கியிருப்போம், வாங்கி தாங்கின்னு போட்டு நாங்கள் போய் நேரடியாக காசு வாங்கியும் இல்லை, இன்னும் இன்னும் அடையாளப்படுத்தியும் இல்லை. அந்தந்த ஒழுங்கையில் உள்ள ஆட்கள் அடையாளப்படுத்தி தான் அந்த காசை வாங்கிக்கொண்டு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா மொத்தமாக ஒரு இடத்தை நாங்கள் ஒரு மூவாயிரம் சேர்ற விட்ட மொத்தப்படுத்தி கொடுப்போம்னு சொல்லி அப்போ அந்த ஒவ்வொரு ஆட்கள் அந்த காசையும் கொண்டு அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. அவங்க எத்தனை பேர்கிட்ட நாலஞ்சு அந்த ஒழுங்கையில் உள்ள ஆட்கள் எல்லாரும் காசு கொடுத்துருந்தாங்க. இந்த காசு வாங்கின பிரச்சனையில் எங்கள் வட்டார ரொம்ப செஜவாக இருக்கும். அதுக்கு இந்த காசு வாங்கினது எந்த பிரச்சனையும் எந்த தொடர்பும் இல்லை எங்களுக்குள்ள. அப்போ நாங்கள் தான் அடையாளப்படுத்தி இந்த ஒழுங்கையில் உள்ள ஆட்கள் எங்களுக்கு நாங்கள் இப்போ முப்பது நாற்பது வருஷமாக இந்த அந்த கழிவு தண்ணி மழை தண்ணியில் உடைய எல்லாமே இந்த ரோட்டில் கொண்டு பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். பிறகு இந்த பெக்கை போட்டு தோண்டக்குள்ளே சித்தாராசுக்குன்ற ஒரு உடைச்சி விட்டாங்க. உடனே பிஹெச் வந்து உடனே நாங்கள் இந்த இந்த உடனே நீங்கள் இந்த பைப்பு லைனை போட்டு மூடணும், இல்லாட்டி நாங்கள் உங்களுக்கு வழக்கு போடுவோம் என்ன போட்டு ஒரே அடியான நம்மள பிஹெச் மாதிரி நின்றுட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த பட்டு என்ன விலை கொடுத்தனாலும் அதை வாங்கி வைப்போம். இந்த பிரச்சனை முடியும். நாங்கள் இந்த ரோட்டு பிரச்சனைக்காக வேண்டி வழக்கு போட்டு மறியல் இருக்கிறாது சட்டவிரோதம் கொண்டு விட்டு நான் பிஹெச் மாதிரி வந்து எங்களை கட்டாயப்படுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் பத்து பட்டையை வாங்கி இப்போ இதை வச்சிருக்கிறோம். இது தனிப்பட்ட முறையில் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் வீட்டு வழியை நாங்கள் காசு விட்டு போய் அந்தந்த ஒழுங்கையில் உள்ளாக்களை அடையாளப்படுத்தி வாங்கி காசை கொண்டு கொடுத்திருக்காங்க ஒரு இடத்துல பத்து பத்து ஒவ்வொரு பாருக்கு. அப்போ நாங்கள் ஊர் முத்தா போகவும் இல்லை, காசு வாங்கவும் இல்லை, எங்களுக்கு தேவைப்பட்டதும் இல்லை. இதை விட இது இடையில உள்ள ஆட்கள் வேணுமென்று அரசியல் லாபம் இது இது அரசியல் லாபம் பெறதுக்கு வேண்டி தான் இப்படியான சூழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க.
ஜவாஹிர் மெம்பர் உங்களோட இதுக்குள்ள எப்படி வந்து சேர்ந்தாரு? ஜவாஹிர்
அவர் ஒன்றும் இல்லை, அவர் அவரே ஜவாஹிர் நம்பர், அவர் ரோடு ரோட்டு அடிப்படுது, அவர் அடிக்கடி வருவார் போவார் பார்ப்பார், உள்ள வரையில பார்த்துட்டு இப்போ நாங்கள் அவரோட காய்ச்சி நாங்கள் இப்படி போ இது கொடுக்க போகிறோம், இதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணி தாங்கன்னு போட்டு. அப்போ அவர் இன்ஜினியர் மேலே காய்ச்சிட்டு சொன்னார், நீங்கள் வைக்கிறேன்னு உடனே இன்ஜினியர் இன்ஜினியர் இருக்கார், இவரோட கண்ட்ராக்ட் பண்ணி இந்த பட்டை வைக்கிறது ஒழுங்கு பண்ணிங்கன்னு போட்டு. அப்போ அதுக்கு முதல்ல ஒழுங்கு பண்ணாங்க ஒவ்வொரு யோசனை தனியே தனியாக ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு பட்டையை வைக்கிறதுக்கு.
மோனூல்ல எழுதப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு தொடர்பாக
சரியா?
ம்
ஜவாஹிர் மெம்பர் தான் இதை கொள்வனவு செஞ்சு எழுதப்பட்டு
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அது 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 பொய்யான கதை உண்டு, அப்படி ஒன்றும் நடக்கல. ஜவாஹருக்கும் இதுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். பர்சாத்துக்கு நாங்கள் இந்த பேர்ச்சேஸ் பண்ண பில்லு நாங்கள் தான் கொடுத்தது, சரியா? மற்றது இது என்னது?
போச்சு.
சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும். பர்சாத் ஊழலை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. ஆனால் அவர் ஊழல் ஒன்று அவர் கண்டுபிடிக்கல. நாங்கள் தான் ஜவாஹர் நம்பர் மூலமாக நாங்கள் இந்த பேர்ச்சேஸ் பண்ண பில்லை அவருக்கு கொடுத்து, அதால் அவர் எதை வச்சுட்டு நாங்கள் நம்ம கலவரத்தை மாதிரி ஊழல் செஞ்ச மாதிரி ஜவாஹர் நம்பர் ஊழல் செஞ்ச மாதிரி பேசியிருக்காரு. ஜவாஹர் நம்பருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இல்லை. அவர் ஒரு நம்பர் இந்த வட்டாரத்தில் இருந்ததுக்காக அவர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண உதவி தான் செஞ்சார். அதை போய் அவர் கலவரத்தை நான் மற்ற கலவரத்தை நீங்கள் பே பர்சாத் பேசியிருக்காரு. இதெல்லாம் பிழையானதுகள், இதெல்லாம் செய்யாதங்க தயவுசெய்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது பட்டை வைக்கிற எங்களோட சொந்த பாவனைக்கு எங்களோட காசு கொடு பணத்தை கொடுத்தா நாங்கள் வச்சிருக்கோம். இதுக்கும் அந்த ஜவாஹருக்கும் இந்த தொடர்பும் இல்லை. அவரை நாங்கள் ஒரு நிம்பராய்க்கிறபடியாக நாங்கள் அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு நகர சபைக்கு உரிய ஆள் நாங்கள் போவோம்னு சொல்லி அவரையும் கூப்பிட்டு இப்படி நாங்கள் கதைக்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் அவரை கூட்டி வச்சு கதைச்சோம். அவருக்கு இதுக்கு இந்த அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் சும்மா பழி சுமத்தாங்க அல்லாவுக்காக கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.